இது சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியா சேர்ந்து ஆடிய ஒரு கோல்டன் கேம். அதற்கு முன்பு அமெரிக்காவின் பிரகாசம் மங்கி போய்விட்டது. ட்ரம்பின் நெற்றியில் வியர்வை துளிகள் சுழன்றன. அமெரிக்கா ஆட்டுப்பொருளாக கருதிய அந்த மஞ்சள் உலோகமே சூப்பர் பவரின் சமாதியை தோண்டிவிட்டது. உலக நிதி களஞ்சியங்களின் வரைபடம் மாறிப்போய்விட்டது. இனி போர் மைதானத்தில் அல்ல, இப்போது பணப்பெட்டியின் இருட்டறையில்தான் உண்மையான போர் நடக்கிறது. பிரிக்ஸ் ஒரே அடியில் வால் ஸ்ட்ரீட் சாம்ராஜ்யம் முழுவதையும் நடுவ செய்துவிட்டது. 2025இல் டாலர் காகிதமாக மாறும் விளிம்பில் நிற்கிறது. இந்தியாவின் கோல்டு ரஷ் மூலம் இப்போது உலகத்திற்கு உண்மையான பாஸ் இந்தியா என்று தெரிந்துவிட்டது. இதுவரை உலகம் தெய்வமாக கருதிய அந்த காகிதத் துண்டு டாலர், அதன் பலத்தால் அமெரிக்கா உலகத்தை தன் விரலில் ஆட்டி வைத்தது. ஆனால் இப்போது அதே அமெரிக்காவின் காலடியில் நிலம் நடுங்குகிறது. இது எந்த ஏவுகணை தாக்குதலும் அல்ல, எந்த அணுகுண்டு வெடிப்பும் அல்ல. இது ஒரு பொருளாதார புயல். அதன் முணுமுணுப்புகளாலேயே வாஷிங்டன் தெருக்களில் அமைதி நிலவுகிறது. ஒருபுறம் யூக்ரேன், மிடில் ஈஸ்டில் துப்பாக்கிகள் இடிமுழக்கம் எழுப்பினாலும், மறுபுறம் உலகின் மூன்று மகாசக்திகள் இந்தியா, ரஷ்யா, சீனா ஒரு சக்கர வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றன. அதை உடைப்பது அமெரிக்க பொருளாதார வல்லுநர்களின் கைக்கு எட்டாது. செய்திகள் வெளிவருகின்றன. பிரிக்ஸ் நாடுகள் அமைதியாக சத்தமின்றி உலகின் பாதி தங்கத்தின் மீது கட்டுப்பாடு பெற்றுவிட்டன. ஆம், அந்த தங்கம் அமெரிக்கா உறைய வைக்க முடியாதது, ஹேக் செய்ய முடியாதது, தனக்கு விருப்பம் போல் கட்டுப்படுத்த முடியாதது. அமெரிக்கா டாலரை ஆயுதமாக்கி ரஷ்யாவை வளைக்க முயன்றது. ஆனால் இப்போது அதே டாலர் தன் மரணத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்கிறது. 2025 இப்படிப்பட்ட காலம். இனி நாணய போர் தங்க இட்டுக்களாலேயே நடக்கிறது. திடீரென இந்தியா தன் களஞ்சியத்தில் டன் கணக்கான தங்கத்தை நிரப்புவது ஏன்? சீனாவும் ரஷ்யாவும் ஏன் பைத்தியக்காரத்தனமாக தங்க சுரங்கங்களை தோண்டுகின்றன? அதிலும் பெரிய கேள்வி, உங்கள் பாக்கெட்டில் இருக்கும் டாலர் அல்லது ரூபாய் வரும் நாட்களில் ரத்தாகுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை நாங்கள் இந்த வீடியோவில் முன்னோக்கி தருகிறோம். எனவே வீடியோவில் இருங்கள். இந்த விஷயத்தில் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கட்டாயம் எழுதுங்கள். இந்த விவகாரம் என்ன? ட்ரம்ப் நிர்வாகத்தின் முகத்தில் கவலை கோடுகள் ஏன் வந்தன? உண்மையான விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவுக்கு தன் நாணயமான டாலர் அஜேயமானது என்று தோன்றியது. எந்த நாட்டின் மீதும் தடைகளை விதிக்கலாம், அந்த நாட்டின் டாலர் கணக்குகளை உறைய வைக்கலாம், அப்போது அந்த நாடு முழங்காலில் விழுந்துவிடும் என்று நினைத்தது. 2022இல் ரஷ்யாவுடன் இதே முயற்சியை செய்தார்கள். அமெரிக்கா ரஷ்யாவின் வெளிநாட்டு நாணய நிதிகளை உறைய வைத்தது. ஆனால் இங்கேதான் அமெரிக்கா ஒரு பெரிய தவறு செய்தது. டாலர் இனி பாதுகாப்பானது அல்ல, அது அரசியல் ஆயுதம் என்ற செய்தியை உலகத்திற்கு அளித்துவிட்டது. அப்போதுதான் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற புத்திசாலிகள் தங்கள் கேம் திட்டத்தை மாற்றினர். நாளை அமெரிக்காவுடன் நமக்கு சண்டை வந்தால் நம்முடைய பணத்தையும் நிறுத்தி விடுவான் என்று புரிந்து கொண்டனர். அதனால்தான் இவர்கள் பாதுகாப்பான புகலிடத்தை தேடினர். அது தங்கம். 2025இன் சமீபத்திய புள்ளி விவரங்கள் சாட்சியமாக இருக்கின்றன.
பிரிக்ஸ் நாடுகளிடம் இப்போது உலகின் பாதி தங்கம் உள்ளது. உலக மத்திய வங்கிகளிடம் சுமார் 36,000 டன்கள் தங்கம் உள்ளது. அதில் 17,500 டன்களுக்கு மேல் இப்போது பிரிக்ஸ் முகாமுக்குள் சென்றுவிட்டது. இது வெறும் ஒரு உலோகம் மட்டுமல்ல, இது அமெரிக்க பொருளாதார அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கான டிக்கெட். இப்போது இந்த மூவரின் ஆட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது சாதாரண கூட்டணி அல்ல. ஒருபுறம் டிராகன் என்றால் சீனா, மறுபுறம் கரடி என்றால் ரஷ்யா, மூன்றாவது உலகிலேயே அதிவேகமாக வளரும் பொருளாதாரம் நமது இந்தியா. இந்த மூவரும் சேர்ந்து தங்கம் என்ற மலையை நிறுவியுள்ளனர். அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் திகைத்துப் போயுள்ளது.
புள்ளி விவரங்களை பாருங்கள். 2024இல் சீனா சுமார் 380 டன்கள் தங்கத்தை உற்பத்தி செய்தது. ரஷ்யா 340 டன்கள். இந்தியா உலகிலேயே மிகப்பெரிய வாங்குபவராக உருவெடுத்தது. 2025இல் இந்தியாவின் தங்கக் கையிருப்பு 880 டன்களை தாண்டிவிட்டது. சீனாவுக்கு 2298 டன்கள், ரஷ்யாவுக்கு 2336 டன்கள் உள்ளன. கதை இங்கே முடியவில்லை. இதுவரை அமைதியாக இருந்த பிரேசில் கூட செப்டம்பர் 2025இல் ஒரேயடியாக 16 டன்கள் தங்கத்தை வாங்கியது. இந்த நாடுகள் டாலரை டம்ப் செய்து தங்கத்தை பம்ப் செய்கின்றன. பொருள் தெளிவாக இருக்கிறது. உங்கள் காகிதம் எங்களுக்கு வேண்டாம், உண்மையான பொருள் வேண்டும். இந்த நாடுகள் வெறும் தங்கம் வாங்குவது மட்டுமல்ல, அதன் சப்ளை செயினையும் கட்டுப்படுத்துகின்றன. அதாவது சந்தையில் எவ்வளவு தங்கம் வருகிறது, எந்த விலைக்கு விற்கப்படுகிறது. இந்த ரிமோட் கண்ட்ரோல் இப்போது மெதுவாக வாஷிங்டனிலிருந்து நியூ டெல்லி, பெய்ஜிங், மாஸ்கோ கைகளுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு உண்மையான ஆபத்து என்ன? வெறும் தங்கம் வாங்குவதால் சூப்பர் பவர் நாற்காலி ஆட்டம் காணுவா? ஆம், உறுதியாக ஆட்டம் காணும். ஏனெனில் உலக வணிகம் முழுவதும் டாலரை அடிப்படையாக கொண்டுள்ளது. அமெரிக்காவின் வலிமை அதன் இராணுவத்தை விட அதிகம் டாலரில்தான் உள்ளது. இந்தியா, ரஷ்யா, சீனா தங்களுக்கிடையேயான வணிக பரிவர்த்தனைகளுக்கு டாலரை தவிர்த்து உள்ளூர் நாணயங்கள் அல்லது தங்கத்தை பயன்படுத்தினால் டாலர் தேவை குறைந்துவிடும். பொருளாதார விதி எளிமையானது. தேவை குறைந்தால் விலை சரியும். பிரிக்ஸ் நாடுகள் இப்போது உலக வணிகத்தில் 30% பங்கை கட்டுப்படுத்துகின்றன. தங்கள் மூன்றில் ஒரு பகுதி வணிகத்தை டாலரிலிருந்து விடுவித்துவிட்டன. ட்ரம்ப் மற்றும் அவர்களது ஆலோசகர்கள் தங்கள் கண் முன்பாக ஒரு புதிய பொருளாதார தொகுதி நிற்பதை பார்க்கிறார்கள். அது அமெரிக்காவின் மிரட்டல்களுக்கு பயப்படாது.
பிரிக்ஸில் இனி பழைய 5 நாடுகள் மட்டுமல்ல, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, எத்தியோப்பியா போன்ற புதிய வீரர்களும் சேர்ந்துவிட்டனர். யோசித்து பாருங்கள், எண்ணெய் விற்கும் நாடுகளான ஐக்கிய அரபு அமீரகம், ஈரான் மற்றும் எண்ணெய் வாங்கும் நாடுகளான இந்தியா, சீனா ஒருவருக்கொருவர் தங்கம் அல்லது உள்ளூர் நாணயத்தில் வணிகம் செய்தால் பெட்ரோ டாலருக்கு என்ன ஆகும்? அது காகிதத் துண்டாக மிஞ்சிவிடும். இதுவே அமெரிக்காவுக்கு இருக்கும் பயம். அதற்கு வெள்ளை மாளிகையில் இரவு தூக்கம் போய்விட்டது. இப்போது நீங்கள் கேட்பீர்கள், இதில் இந்தியாவுக்கு என்ன லாபம்? நாம் ஏன் இந்த சண்டையில் இறங்குகிறோம்? பாருங்கள், இந்தியா பல நூற்றாண்டுகளாக இருக்கும் சாமர்த்தியத்துடன் ஆடுகிறது. நாம் யாருக்கும் பின்னால் செல்லும் வகையினர் அல்ல. நமது சொந்த
இந்தியாவுக்கு தெரியும், உலகம் இப்போது மல்டிபோலாராகிக் கொண்டிருக்கிறது. ஒரு துருவம் அமெரிக்கா உள்ளது, மற்றொரு துருவம் கிழக்கு பக்கம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. இந்தியா தன் களஞ்சியத்தை டைவர்சிஃபை செய்கிறது. நாளை பெரிய பொருளாதார நெருக்கடி வந்தாலும், போர் நடந்தாலும், காகித நோட்டுகள் ரத்தாகும், டிஜிட்டல் நாணயம் ஹேக் ஆகும். ஆனால் தங்கம், தங்கம் எப்போதும் எல்லா நெருக்கடியிலும் எல்லா இடத்திலும் நடக்கும். இது நியூட்ரல் அசட். இதை யாரும் உறைய வைக்க முடியாது. 2025இல் சாதனை அளவில் தங்கம் வாங்கி இந்தியா எதிர்காலத்திற்கு தயாராக இருப்பதை காட்டிவிட்டது. ஆர்பிஐயின் பாதாள அறைகளில் அதிகரித்துக் கொண்டிருக்கும் இந்த தங்கம் நமது ரூபாய்க்கு இரும்பு வலிமையை தருகிறது. உங்களிடம் இவ்வளவு தங்கம் இருந்தால் உலகம் உங்கள் நாணயத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். அதனால்தான் இப்போது உலக விதிகள் இந்தியாவை நோக்கி ஆசையுடன் பார்க்கின்றன. நாம் டாலர் தாதாவாதத்தை முடித்து நமது நிபந்தனைகளின் பேரில் உலகத்துடன் வணிகம் செய்யும் பாதையை உருவாக்குகிறோம். ரஷ்யா, சீனா விஷயத்திற்கு வருவோமானால் அவர்களின் வலிமையும் தந்திரமும் இரண்டும் தெளிவாக உள்ளன. ரஷ்யாவுக்கு தடைகள் உள்ளதால் டாலரை விட்டுவிட வேண்டியதுதான். ஆனால் அந்த வலுக்கட்டாயத்தை தன் வலிமையாக மாற்றிக்கொண்டது. தன் எண்ணெய், எரிவாயுவை ரூபிள் அல்லது தங்கத்திற்கு பதிலாக விற்க ஆரம்பித்துவிட்டது. சீனா விஷயத்தில் தைவான் விவகாரத்தில் அமெரிக்காவுடன் மோதுவதற்கு தயாராக உள்ளது. தைவான் மீது தாக்குதல் நடத்திய நாளே அமெரிக்கா முதலில் அதன் டாலர் கணக்குகளை உறைய வைக்கும் என்று தெரியும். அதனால்தான் சீனா முன்கூட்டியே டாலர் சொத்துக்களை விற்று தங்கம் வாங்குகிறது. இதையே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். இந்த முழு ஆட்டத்திலும் இந்தியா கிங் மேக்கர் ரோலில் உள்ளது. இந்தியா ரஷ்யாவுக்கு அந்த கண்ணாடி பக்தன் அல்ல, சீனாவுக்கு நண்பன் அல்ல, அமெரிக்காவுக்கு அடிமை அல்ல. இந்தியா தன் லாபத்திற்காக எங்கு சரியானதோ அங்கு நிற்கிறது. இப்போது இந்தியாவின் லாபம் உலக பொருளாதார சாவி ஒரே நாட்டின் கையில் இருக்கக்கூடாது. தங்கம் வாங்குதல் மூலம் இந்த பவர் பேலன்ஸை மாற்றும் முயற்சிதான். ஆனால் டாலர் முழுவதுமாக அழிந்து விடுமா? அமெரிக்கா அழிந்து விடுமா? இரவுக்கிரவு அப்படியாகாது. அமெரிக்காவிடம் இன்னும் 8133 டன்கள் தங்கம் உள்ளது, உலகிலேயே அதிகம். ஆனால் போக்கை பாருங்கள், திசையை பாருங்கள், காற்று திசை மாறிவிட்டது.
டாலரின் மதிப்பு நீண்ட காலத்தில் சரியும். பிரிக்ஸ் நாடுகளின் இந்த கோல்ட் ரஷ் டாலரின் நம்பிக்கை தன்மையில் ஆழமான காயத்தை ஏற்படுத்துகிறது. இதை டி டாலரைசேஷன் என்று சொல்வார்கள். இது மெதுவாக நடக்கும் மரணம். மரத்தை உள்ளிருந்து தேய்த்து காலியாக்குவது போல இந்த தங்க சேகரிப்பு அமெரிக்க பொருளாதாரத்தை உள்ளிருந்து பலவீனப்படுத்துகிறது. இப்போது டாலர் ரூபாயை அழுத்தினாலும், உலகில் பாதி நாடுகள் டாலரை வாங்குவதை நிறுத்தினால் அந்த எல்லா டாலர்களும் அமெரிக்காவிற்கே திரும்பி வரும். அங்கு பணவீக்கம் அதிகமாகி அமெரிக்காவை சுயமாக நிற்க முடியாமல் செய்துவிடும். உலக நாணய வியவஸ்தை மல்டிபோலார் ஆகிறது. அதில் தங்கம் புதிய யாங்கர் அல்லது லங்கராக செயல்படுகிறது. கப்பல் எவ்வளவு ஆட்டம் கண்டாலும் லங்கர் வலுவாக இருந்தால் அது மூழ்காது. இந்தியா, ரஷ்யா, சீனா இப்போது அப்படியான லங்கரை பதித்துள்ளனர். இந்த கதையில் மிகப்பெரிய கிளைமாக்ஸ் என்னவென்றால், அமெரிக்கா இப்போது சிக்கிக் கொண்டதாக உணர்கிறது. இந்தியா மீது அழுத்தம் கொடுக்க முடியாது, ஏனெனில் சீனாவுக்கு எதிராக இந்தியா தேவை. ரஷ்யாவை ஒன்றும் செய்ய முடியாது. சீனா தன் மிரட்டல்களுக்கு பயப்படாது. ட்ரம்ப் நிர்வாகம் பார்க்கிறது, அவர்கள் கையிலிருந்து உலக பொருளாதார ரிமோட் நழுவிக் கொண்டிருக்கிறது. தங்கம் இந்த பிரகாசத்தின், அமெரிக்க தங்க யுகத்தின் முடிவின் தொடக்கம். இது 2025இல் வரும் புதிய கோல்ட் ஸ்டாண்டர்ட். எந்த ஒப்பந்தத்தாலும் அல்ல, பிரிக்ஸ் நாடுகளின் வலிமை புத்தியால் உருவாகிறது. இனி உலகத்தை நடத்துவதற்கு வாஷிங்டன் அனுமதி தேவையில்லை. தங்கள் களஞ்சியத்தில் உள்ள தங்கத்தின் சத்தம் தேவை. அந்த சத்தத்தில் இந்தியாவின் குரல் மிகவும் வலுவாக ஒலிக்கிறது. எனவே நண்பர்களே, இது உங்கள் கண்களுக்கு தொலைவில் நடக்கும் அந்த கோல்டன் வாருடைய முழு இன்சைட் ஸ்டோரி. ஒரு புறம் மூழ்கிக் கொண்டிருக்கும் டாலர், மறுபுறம் பிரகாசிக்கும் தங்கம். இந்தியா தன் பக்கத்தை தேர்ந்தெடுத்துவிட்டது. நாம் பாதுகாப்பு, சுயசார்பு நோக்கி காலடி எடுத்து வைக்கிறோம். ஆனால் கேள்வி இது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்தியா முழுவதுமாக டாலரை துறக்க வேண்டுமா? எதிர்காலத்தில் தங்கமே உலகின் ஒரே நாணயமாகுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்.